வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோம்னா சவுகார்பேட்டையில் இருக்கக்கூடிய எலிஃபென்ட் கேட், அதாவது யானைக்கவுனி அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய சூப்பர் தார்பாலின் மேனுஃபேக்சரிங் ஹோல்சேல் கம்பெனிக்கு தான் வந்திருக்கிறோம். தார்பால் கம்பெனிக்கு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தார்பாலில் முத கொண்டு சின்ன தார்பால் வரைக்கும் எல்லாமே வந்து ஹோல்சேல் விலையில தான் தராங்க. அதுவும் சிங்கிள் பீஸில் தரா தராங்க. அன்னைக்கு நான் போன அன்னைக்கு செம்ம மழைங்க, எல்லாமே கொடை பிடிச்சிக்கிட்டு தான் போகிறாங்க. இந்த கடையில் என்னென்ன பொருள், என்னென்ன வெரைட்டிஸு ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தராங்க அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இந்த டென்ட்டு போடுறது, இந்த டென்ட்டு போடுற தார்பால் இது வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு கலர்ஸில் தராங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷேர் நட்டு இது தராங்க. அதுக்கப்புறம் வந்து செங்கல் சூளைக்கு பயன்படுத்தக்கூடிய தார்பால், இந்த வால் வாய்க்காலுக்கு போடுற தா தார்பாலின் இதெல்லாம் வந்து ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தராங்க. அதுக்கப்புறம் கார் கவர் உட்பட எல்லாமே தராங்க. அதுக்கப்புறம் சாமியான பந்தல், அதுக்கப்புறம் அந்த தார்பால்லாம் ரோலில் கூட தராங்க. நம்ம என்ன எந்த சைஸில் கேட்குறோமோ அந்த சைஸுக்கு கூட தராங்க. அதுக்கப்புறம் துணி தார்பாலில் இருக்கக்கூடிய டென்ட்டு, அதுக்கப்புறம் சாமியான பந்தல் அது டிசைனில் தராங்க. அதுக்கப்புறம் கிரவுண்ட் ஷீட்டு அந்த இது போ அது இருக்குது. அதுக்கப்புறம் விவசாயத்துக்கு பயன்படக்கூடிய அந்த தார்பால், நெல் கொட்டி வைக்கிறதுக்கு, சோளம் கொட்டி வைக்கிறதுக்கு இதெல்லாம் இருக்குது. நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து அவங்களுக்கு வாட்ஸ்அப் மூலிமா அவங்களுக்கு அனுப்புனோம்னா இந்த சாமியான பந்தல் கூட ஹோல்சேல் ப்ரைஸில் பண்ணி தராங்கங்க. ரோப்பு உட்பட எல்லாமே வந்து கிலோ கணக்கில் ஹோல்சேல் ப்ரைஸில் தான் தராங்க. நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணால் அவங்க நமக்கு டீட்டெயில் சொல்லுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சார் வணக்கம் சார். நம்ம என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்தர் கர்ணாவட். என்னோட ஃபர்ம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் தார்போலின் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. நம்ம all over Tamil Nadu, South India, India ஃபுல்லாக வந்து நம்ம தார்பை வந்து ஹோல்சேலாக சப்ளை பண்ணுறோம். யூஸ்வலி வந்து பார்த்தீங்கன்னா தார்பை வந்து இது சைசஸ் எல்லாம் வரும் எப்பவுமே. உங்களுக்கு கஸ்டமைஸ் வேணும், கஸ்டமைஸ் கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு கம்பெனி இருக்குது சில்பாலின். இது கூட நல்ல கம்பெனி தான், நல்லா இருக்கும். வெயிலுக்கு மழைக்கு சூப்பராக தாங்கும் நம்மளுக்கு. நம்ம கிட்ட வந்து துணி தார்பை கூட இருக்குது, அதே மாதிரி பிளாஸ்டிக் தார்பை இருக்குது, ரப்பர் தார்பை வருது. மூணு குவாலிட்டி வந்து தார்பை வரும் நம்ம கிட்ட. அதே மாதிரி கஸ்டமைஸ் சைஸ் வேணும், கஸ்டமைஸ் சைஸ் கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வாங்க ரெண்டு மூணு ஐட்டம் உங்களுக்கு இன்னும் காமிக்கிறேன். இது வந்து தார்பை இது மாதிரி சைசஸ் எல்லாம் வரும் நம்ம கிட்ட. இதுல வந்து மூட்டை மூட்டையா வரும் பண்டல்ஸ். உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவல் ஒரு ஒரு பீஸ் கூட கிடைக்கும், குவான்டிட்டியில கேட்டால் கூட கிடைக்கும் நம்மளுக்கு. இது வந்து கார் கவர் இது ஆக்சுவலி. அதே மாதிரி சாமியானா கூட நம்ம பண்றோம். வாட்டர் ப்ரூஃப் சாமியானா இருக்குது, டிசைன் சாமியானா இருக்குது, அரேபியன் டென்ட் இருக்குது நம்ம கிட்ட. கஸ்டமைஸ் பேக் கூட நம்ம ரெடி பண்றோம். கஸ்டமைஸ் பேக் நம்ம வந்து இது மாதிரி பேக்ஸ் எல்லாம் ரெடி பண்றோம். டூல்ஸ் பேக் சொல்லுவோம் நம்ம. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரெயின் கோட் இருக்குது. நூறுரூபா, நூத்தி ஐம்பது ரூபா, இரநூறுபா இது மாதிரி நிறைய ரெயின் கோட்ஸ் இருக்குது. ஹோல்சேல் ரெயின் கோட் கூட இருக்குது நம்ம கிட்ட. நல்ல கம்பெனி ஐட்டம் கிடைக்கும் கொஞ்சம்.
இது வந்து ஜீல் பிராண்டு நல்லா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும் ஜீல் பிராண்டு.
இது எவ்வளோ சார்? ஒரு
இது வந்து நல்ல குவாலிட்டி வாங்கினா ஆயிரத்தி ஐநூறுரூபா வரும். இது வந்து சொக்கா கூட பேண்ட் கூட வரும் நம்மளுக்கு. இது அப்படியே பேக் வரும். இது வந்து கொஞ்சம் ஆயிரத்தி ஐநூறுரூபா குவாலிட்டி, நல்ல கம்பெனி ஐட்டம். இது கொஞ்சம் கம்மி ரேட்ல கூட இருக்குது நம்ம கிட்ட ஐநூற்றி ஐம்பது ரூபா, கொஞ்சம் கம்மி ரேட்ல, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லி ரெண்டாயிரம் ரூபாய் ரேட்ல கூட இருக்குது.
ஹோல்சேல் ரேட்டுக்கு ரிட்டர்ன் பண்ணுறேன்
நம்ம ரெண்டுமே பண்ணிக்கலாம், எதுவும் ப்ராப்ளம் இல்லை. ஒரு பீஸ் கேட்டால் கூட கிடைக்கும், ஐம்பது நூறு பீஸ் ஆயிரம் பீஸ் கேட்டால் கூட நம்ம கிட்ட கிடைக்கும்.
கொரியரில்.
இது சில்பாலின் நம்மளுது. இது இரநூறு ஜிஎஸ்எம் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு மழைக்கு தாங்கும். இது கம்பெனி ஐட்டம், இது பாம்பேலேருந்து வருது. இது நல்லா இருக்கும். இது இதே மாதிரி இது இன்னொரு சுப்பீரியர் குவாலிட்டி ஒன்று ஒன்று இருக்குது.
சரிங்க சார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ஜிஎஸ்எம் வரும், டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம் வரும்.
இரநூத்தம்பது ஜிஎஸ்எம். ஓகே.
ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா ஏது இருக்குது. நம்ம ஹோல்சேலாக கொடுக்கும் போது நைன் ஹண்ட்ரட் ருபீஸில் நம்ம தருவோம். ஃபிஃப்டீன் பை ஆமாம் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்.
தொள்ளாயிரம் ரூபாயா சார்?
இது
ஓகே ஓகே.
இது கம்பெனி ஐட்டம். இது இது பார்த்தீங்கன்னா நல்ல தகடு மாதிரி இருக்கும், ஹெவி கேஜ், கிளியே கிளியே அது அப்படியே இருக்கும்.
ஆ
உங்களுக்கு சாம்பிள் வேணும் சாம்பிள் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதே மாதிரி ஓட்ட பண்ணா கூட எதுவுமே ஆகாது, நான் டேரபிள், கிளியாது. எங்கேயுமே கீஞ்சா கூட இங்கே தான் இருக்கும், முன்ன பின்ன போகாது, நம்மளுக்கு அப்படியே இருக்கும். இதில் வந்து மோஸ்ட்லி வந்து ப்ளூ கலர் தான் வரும். இல்லை கஸ்டமைஸ் எல்லோ வேணும் எல்லோ தர, ப்ளூ வேணும் ப்ளூ தர.
இது துணி பையா சார்?
ஆமாம், இது துணி தார் பை வரும்.
இது எதுக்கு சார் யூஸ் ஆகுது?
இதில் இது கூட ட்ரக்கு மேலே போடுவாங்க, இல்லைன்னா பழைய கால தார்பை சொல்லுவாங்க. இது இது கம்ப்யூட்டர் தார்பை கூட சொல்லுவாங்க.
ஓகே. ஆ, இது ஆனால் எதுக்கு சார் யூஸ் ஆகுது?
இது நல்லா இருக்கும். இது கூட விவசாயிக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் வந்து லாரி மேலே மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்க.
ஆ ஓகே.
கொஞ்சம் வெயிட்டாக கெட்டியாக தாங்கும் நம்மளுக்கு.
சரிங்க.
அதே மாதிரி ரப்பர் தார்பை ஒன்று ஒன்று வருது. இது ரப்பர் தார்பை சொல்லுவாங்க. எஸ்ஆர்ஓ பிராண்ட் கூட வருது. இது கூட ஒரு நல்ல பிராண்ட் தான். இது நைலான் ஃபேப்ரிக் சொல்லுவாங்க.
இது எவ்வளோ சார் ப்ரைஸ்?
இது வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா வரும். நம்ம கேட்குற சைஸ் எல்லாமே இதில் சைஸஸ் எல்லாம் ஏது நல்லா சைஸஸ் நம்மளுக்கு கிடைக்கும். அது லிஸ்ட் வேணால் கொஞ்சம் காமிச்சிடுங்க. இது வந்து கிளி பச்சை சொல்லுவோம். இது வந்து மேந்தி பச்சை வரும். அதே மாதிரி மிலிட்ரி கலர்ல வேணும்னா இது மாதிரி மிலிட்ரி கலர்ல கூட வருது. பிளெயினா ஓஜி கலர்ல வரும் உங்களுக்கு.
துணி படுதா?
ஆலிவ் கிரீன். ஆமா, கடை முன்னாடி கூட நம்ம பர்தா மாதிரி போட்டுக்கலாம். குட்டியானுக்கு, தோஸ் வண்டிக்கு எல்லாம் மல்டி பர்பஸ் யூஸ் ஆகும். கயிறு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போருக்காக, தார்பை கட்டுறதுக்காக, நம்ம லாரியை வந்து இழுக்கிறதுக்காக மல்டி பர்பஸ் கயிறு இருக்குது. அதுல கனம் கம்மி ஜாஸ்தி கூட நம்ம கிட்ட இருக்குது. இதுல கொஞ்சம் ஓசி கனம் கனம் எல்லாம் வேணும்னா இது முப்பத்தி ரெண்டு எம்எம் வருது. கரும்பு லோடுக்காக போடுவாங்க.
ஓ, கரும்பு லோடுக்கு சார்.
ஆமா, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும்.
ஆ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
டுக்கு கயிறு டுக்கு கயிறு கூட கிடைக்கும்.
ஆ
இதெல்லாம் கிலோ கணக்குல வருது. இந்த ஐட்டம் எல்லாம் கிலோ கணக்குல வருது. பதினெட்டு அடி அகலத்துல வரும் பிளாக் கலர். இதே மாதிரி ஆறு அடி அகலத்துல கூட வருது.
ஓ, இந்த தார்பாலின் எதுக்கு சார் யூஸ் ஆகுது?
இது வந்து சிங்கிள் சூளைக்காக மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பகல பதினெட்டு அடி அகலத்துல நீட் அப்படியே இரநூறு அடி நீட் வரும்.
ஓ, இரநூறு அடி.
இது வந்து ஆறு அடி ரோல் வருது.
ஓகே.
நான் டேரபிள். இப்போ பாத்தீங்களா நீங்க அதே வீடியோல இது பாத்தீங்கன்னா நான் டேரபிள் கிளியாது.
ஆமாம் சார்.
இது கோழி பண்ணிக்காக கூட போடுவாங்க. சுத்தி வந்து ஒரு இரநூறு அடி முந்நூறு அடி எப்படி வேணும் அப்படி அப்படி கிடைக்கும் உங்களுக்கு.
இப்போ மினிமம்
குவாலிட்டி குவான்டிட்டினா எவ்வளோ சார் எடுக்கிறது?
நீங்கள் ஆறுக்கு ஆறு கேட்டால் கூட கிடைக்கும், நாலுக்கு நாலு கேட்டால் கூட கிடைக்கும். ஒரு இரநூறு அடிக்கு இரநூறு அடி கேட்டால் கூட நம்மள்கிட்ட கிடைக்கும்.
ஆனால் அத்தனையும் வந்து ரேட் எல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் தரீங்க.
எல்லாமே பண்ணி தரேன் சார், ஹோல்சேலாக பண்ணி தரேன். கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் மெயின் சாட்டிஸ்ஃபேக்ஷன், அது கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணி தரும். கஸ்டமருக்கு என்ன ரெக்குவயர்மெண்ட் இருக்கோ அது மாதிரி கூட நம்ம ஹெல்ப் பண்ணி தருவோம், எதுவும் ப்ராப்ளம் இல்லை.
இப்போ யாராச்சும் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கூட உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாக பண்ணிக்கலாம் சார், ஆல்வேஸ் ரெடி, ஹெல்ப் பண்ணதுக்கு ஆல்வேஸ் ரெடி. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் எப்போனா கேட்கலாம். ரெண்டு மொபைல் நம்பர் தரேன் உங்களுக்கு, அது எப்போனா கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் கேட்டால் இன்னும் நல்லது, உடனே ரிப்ளை பண்ணிடுறேன்.
ஓகே.
வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்கன்ட்டு நினைக்கிறோம். இதுதாங்க அவங்களுடைய ஹோல்சேல் ஷாப்புடைய கடை. அதுக்கப்புறம் குடோன் வந்து பின்னாடி இருக்குது. அது மிகப்பெரிய குடோனாக இருக்குது. இங்கே தான் வந்து எல்லா பொருளுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. இங்கேருந்து தான் லோடு டெலிவரி பண்ணுறாங்க. கார் கவரு எல்லாமே இருக்குது. அவங்களுடைய நம்பரை வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துட்றோம். நீங்கள் வாட்ஸ்அப் மூலிமா அல்லது கால் மூலிமா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு வாங்கிக்கிங்க. அவங்க இமிடியேட்டாக வந்து ஆன்சர் பண்ணுவாங்க. நம்ம சேனல் பேரை சொல்லி வந்து கேளுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரோல் பண்டிலு இப்படி மொத்தமாக சிங்கிள் பீஸ் கூட தராங்க. சிங்கிள் பீஸுமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தான் தராங்க, மொத்த விலைக்கு தான் தராங்க. அதனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சது உங்கள் வீட்டுக்கு தேவையான தார்பாலை நீங்கள் வாங்கினோம்னா இந்த கடையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இது போல் முக்கியமான தகவல்கள் இன்ஃபர்மேஷன்லாம் வரும். நன்றி, வணக்கம்.